வணக்கம் உறவுகளே,
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு வியாழக்கிழமை, நல்ல மழைக்காலம் வரப்போகுது.
ம்.
மழை வரப்போகுது கூட கொழும்பெல்லாம் நல்ல மழையாம்.
ஆ.
ஓ, சூரியனில் சொல்கிறான் நல்ல மழை ஒன்று பெய்துட்டுதுண்டு. இன்றைக்கு முப்பதாம் தேதி மாத கடைசி இல்லை, நாளை தான் மாத கடைசி.
ம்.
முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தை மாதம் பதினேழாம் தேதி.
ம்.
முதல் இஞ்சி ஒரு செய்தி, அதை கீழே பார்த்துட்டு மேலே பார்ப்போமே. என்ன,
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை காலமானார். நேற்று நாங்கள் அவருக்காக பிரார்த்தனை ஒன்று செய்த நாங்களே இறைவன்கிட்ட.
உண்மையா சொல்றீங்களா?
ஓ, அது தெரியாது உனக்கு, இரவு காலமாயிட்டேன். அவர் அந்த மூளை இரத்த கசிவு ஏற்பட்டு அது விழுந்த இடத்த மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு.
ஆ நைட்டு என்ன?
அப்போ அதை பொதுநலத்தியாலே அதி தீவிர பிரிவில் இருந்து பலனின்றி சிகிச்சை பலனின்றி அவர் தன்னுடைய எண்பத்தி ரெண்டாவது வயதில் காலமானார். அவருக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வது, அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்றும் இறைவனை கேட்டுக்கொள்கின்றோம், வேண்டிக் கொள்கின்றோம்.
ம். ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அவர் ஒரு மூத்த உறுப்பினர்.
ம்.
இவர் இவரும் சிறைவாசம் சென்றால் மக்களுக்காக இவரும் போய் சிறையில் கனகாலம் இருந்து அவற்றை இறுதிக்கிரியை தொடர்பான விர விவரங்கள் மாவட்டபுரத்திலாம் செய்ய என்று இருக்கிறோமா.
ஆ.
அவற்றை சொந்த மாவட்டபுரம் தானே, பின்னர் அறிவிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
அவ்வளோதான் இல்லை தெரிவிச்சிருக்கிறோம். என்ன ஓ சரி, நான் நேற்று பத்து மணி அளவில் இருந்தார்.
ம். இதான் மனுஷன் வாழ்க்கை என்ன?
இதுதான் வாழ்க்கை. இதுக்கு இது எத்தனை ஆட்டம் பாட்டங்கள் உணர்றீங்களா? இல்லை. ம் சரி. கலைப்பிட மாணவர் இருவருக்கு வகுப்பு தடை அங்கீகரித்தது பேரவை.
ம்.
ரைட், அது ஒன்றும் செய்யலாது. என்ன வகுப்பு தடை செய்திருக்கு, என்ன குழப்படி செய்தாங்களோ இல்லையா?
ம்.
இந்தியாவிலே அனுர நாளை யாழ் விஜயம் முப்பத்தொராம் தேதி வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்ய உள்ளார். ஜோசிதவிடமிருந்து ஏழு துப்பாக்கியால் பறிமுதல். ஒரே கைது ஒழிக்க ஒழிக்கவும் இல்லையே, இப்போ பிடிச்சி வச்சுக்கிறாங்க.
<laughs>
அப்படி அடுத்த நேரம் குடும்பத்தை கைது செய்யறான்றாங்க, விரட்டுனாங்க.
ம்.
அப்போ என்ன வச்சு கொண்டு இருந்திருக்கிறான்
என்ன இப்படி என்ன? ஏ கையில வச்சிருந்தவராமா?
யோசித. அதுதானே ராஜபட்சமான ஜோசித ராஜபட்சம் இருந்த ஒன்பது துப்பாக்கிகளை ஏழு துப்பாக்கிகளை பாதுகாப்பு அமைச்சகம் கைப்பற்றியுள்ளது. ரெண்டை கொடுத்துக்கிறாங்களா பாதுகாப்பு. ஏர்வேஸ் மார்ஷல் சம்பத் துயா கொந்தா தெரிவித்துள்ளார். என்ன பிப்ரவரி அஞ்சாம் தேதி பாராளுமன்றம் கூடுகிறது.
ம்.
அஞ்சாம் தேதி இருக்கு விளையாட்டு கூடுதுன்னு சொல்லிக்கிறார். விரிவுரையாளர்கள் விரிவுரைகள் இன்று வழமைக்கு யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் விரிவுரைகள் திரும்பிக்குது.
ம்.
என்ன கேட்டு அவன் கேட்டான் என்ன
எங்கிட்ட கதையை கேட்டு போல இருக்குது. அவமானப்படுத்துறாங்கன்ற அந்த இதுல முருகன் எப்படி தான் நிக்குது.
அந்த சரி பயந்துட்டாங்க.
ஓ! அதோட பயந்துட்டாங்க.
கிளிநொச்சி பெரிய குளத்தில் இளம் குடும்பஸ்தர் நேற்று சடலமாக மீட்பு. கிளிநொச்சி கண்டாவள பெரிய குளத்தில் நேற்று பகல் குளிக்க சென்ற இளம் குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மாறி நேரம் குளத்துக்கு குளிக்க போகிறது, கோடை நேரம் தான் குளம் தேடி போகலாம். ஏனெண்டா வெக்க இது தண்ணியும் இல்லாமல் இருக்கு. ஏடா மாறி நேரம் கிணத்துக்கே வெட்டி அள்ளலாம்.
பாருங்களேன்.
இது கொஞ்சம் அஞ்சு பேர் அர்ச்சுனா எம்பி கைது, அது கீழே போட்டுவிட்டாங்க. என்ன அர்ச்சுனா எம்பி கைது.
<laughs>
யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் மருத்துவருமான ராமநாதன் அர்ச்சுனா சாவச்சேரியில் வைத்து நேற்று பிற்பகல் அனுராபுரம் போலீசாரால் அங்கேருந்து வந்து கைது செய்திருக்கு. என்ன கடந்த வாரம் அனுராபுரம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் அந்த போக்குவரத்து விரும்புகிற அது தெரியும் தானே எங்களுக்கு. என்ன இப்போ இப்போ கிடைச்ச செய்தி அவரை பிணையில விடுதலை செய் செய்யப்பட்டிருக்கிறார்.
ம். ஆ.
ஓ இப்போ சூரியன் காலமாக சொன்னது அர்ஜுனா எம்பி பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார் என்று சூரியனில் சொல்லி கொண்டிருக்கு. நான் கேட்டு வந்து நான் ம் செய்யணும்.
இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஏதாவது ஒண்ணு செய்யணும் என்ன?
அப்போ விட்டுட்டாங்களா? அந்த கைது செய்ய சிரிச்சோன்னு தான் நிற்குதுப்பா.
ம்.
என்ன கிடைச்சு இந்தா போடு போடு தானே சேர்த்து.
<laughs> ம். ம்.
பொறுப்பு கூறல் விடயத்தில் முன்னேற்றம் ஏற்படவில்லை. இலங்கை அரசாங்கம் தொடர்பில் யாழில் இதைத்தான் நான் நேற்று கேட்டேன். யாழில் பிரித்தானிய அமைச்சர் பொறுப்பு கூறல் என்ன நாட்டு அப்போ பொறுப்பு கூறல் விடயத்தில் முன்னேற்றம் ஏற்படவில்லை. அது சரி வராது. ம் கிளியில் குளவி கொட்டுகளுக்கான பதினஞ்சு பேர் தருமபுரம் வைத்தியசாலையில் அனுமதி. கிளியிலண்டா கிளி கிளிநொச்சி இல்லையா?
கிளிநொச்சியில.
ம் அப்போ குளவியலும் கவனமாக தான் இருக்கணும். எனக்கு குளவி அண்டை குத்தி விட்டு தெரியும் தானே இங்கே காட்டவுல வீங்கி எனக்கு போகும் நோவுதோடம்.
ம். வீங்கி. ஆ.
ம் அது சின்ன குளவி. இஞ்சாலே ஜனாதிபதியின் யாழ் விஜயத்தின் போது போராட்டம் நடத்த தடை கோரி போலீசாரினால் மனு தாக்கல். அது செய்துட்டு அவ நீதிமன்றத்திலையும் வாங்கி இன்னும் ஒன்று கதையாக கிடந்து வருகையின் போது போராட்டம் நடத்துவதற்கு தடை விதிக்க கோரி யாழ்ப்பாணம் போலீசார் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளனர். என்ன ம் என்னடா நாளைக்கு போராட்டங்கள் செய்ய போகிறோம்னு சொல்லி பட்டதாரிகள் போராட்டம் நடக்க போகுது.
ஆ.
பட்டதாரிகள் போராட்டத்தில் இவர் எம்பி அர்ஜுனாவும் இணைவார் என்று அதில் ஏதோ நேற்று சொன்னார் அவர். அப்போ ஓ இதோட சொன்ன புறம் பிடிச்சாங்கன்னு நான் யோசிச்சேன்.
ஆ.
இவங்களெல்லாம் நாளைக்கு ஆளை இல்லாமன்றதுக்கு பிடிச்சி போடுறாங்கன்னு அதை விட்டுட்டாங்க இல்லையே.
ம்.
ம் என்னவோ நடக்கிறது. நாட்டுக்கு திரும்பும் பசில் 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 அமெரிக்காவில் போய் வரவே இல்லை என்னடா. அப்போ ஏன் இப்போ பாரு வர சொல்லியிருக்கோம். மே மாதம் நாடு திரும்ப மே ஏதோ நாளைக்கு வர மாதிரி இது கதை வேறு.
மே
ஆ இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இந்த அவர் சும்மா சொல்லிப்பார். வெளியேறிய பசில் ராஜபக்ச மீண்டும் எப்போது நாடு திரும்புவார்னு எலெக்ஷன் முடியும் பேருங்க.
எலெக்ஷன்ல முடிய வருவார் போல. என்ன? ஆ?
ம் சரி பாப்போம். சும்மா என்னடா நான் ஆ சொல்கிறது விளங்காது.
ம். சும்மா சொல்றாரு. ம்.
என்ன நீ சாதம் எந்த வாயை கிளறான் பார்ப்பேன், எனக்கு தெரியும்.
நான் நான் நினைச்சேன் வாரக்கிழமை அப்படி வரப்போறாரு.
வாயை கிளறி போட்டு சிரிச்சொண்டு இருப்பாய். ஜனாதிபதியின் முயற்சிக்கு தடையாக உள்ள அரசியல் அமைப்பு முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை குற்றப்பதில் குறைப்பதில் சிக்கல். ஜனாதிபதி முயற்சிக்கு தடையாக உள்ள அரசியல் அமைப்பு.
ம்.
நேற்று அர்ச்சுனா எம்பி இருக்கிறாரோ அவரே ஒரு பொடியன் பேட்டி கண்டவன், ஒரு யூடியூப் பொடியன்.
ம். ம்.
அப்போ பேட்டி கண்டேக்க அப்போ அவன் சும்மா கேள்வி கேட்க அவர் அரவிந்தன் தெரியல மயு ஏதோ ஒரு நான் அதை கவனிக்காம.
அரவிந்தன் கேட்டாங்கம்மா. ஓ! ஆ, ஆ. ம்.
அப்போ அவர் கேட்டார், டேய் வழக்கு வழக்கை பற்றி என்ன நீங்கள் இப்படி இதாக சொல்கிறீங்க, என்னடுக்க வழக்கு வழக்குன்னு சொல்கிறீங்களோ ஒரு பிரச்சாரத்துக்கோ அப்படி ஏதோ ஒன்று கேட்க.
ம்.
அது சொன்னேன், வழக்குன்ற பாரம் உனக்கு தெரியுமோ, வேணுமெண்டா நான் உனக்கு இப்போ என்ன என்ன ஒன்று அனுமதி இல்லாமல் இந்த இதுகளை எல்லாம் தண்ணி போட்ட நீ ரெண்டு ஒரு கொஞ்சம் மில்லியன் போட்டு வழக்கு கொண்டு போட்டு விட்றேன், நீ ஓமோ நீ இப்போ ஓமன்னு சொல்லி நான் போட்டு விட்றேன்டா. ஐயோ வேண்டாம் எனக்கு வழக்கு பார்த்தியோ ஒன்றுக்கு உந்த பயப்பட பயப்படுற இருபத்தி நாலுண்டா சொல்லத்தாடா வேணும். அதுதான் தம்பி நான் அப்படி சொன்னேன். நான் மற்றும்படி எனக்கு அரசியல் ஒன்றும் ஒன்றும் இல்லை என்று நகைச்சுவை சொன்னேன்.
ம். சொன்னேன்.
அது மாதிரி வழக்கு கிழக்கு வந்தால் பெரிய பிரச்சனை. என்ன வழக்கு போடலாமுடா சும்மா எல்லாரும்.
போடலாம்.
ஆ
போடலாம். போட்டாலும் இழுபட்டு தெரியணும். அவரும் மற்ற ஆளுகளுக்கு இழுபட்டு தெரியணும்.
ஐயோ அப்போ எங்களுக்கும் போட்டால் சும்மா போக முடியாது.
தெரிய வேண்டியான் மற்ற போட்டவரும் வரணும்.
போட் அப்போ அப்போ போட யோசிக்க வேண்டாம், போட்டரும் வரணும். அது அது அப்போ நல்ல அது ஒன்று நல்ல வேணும், இல்லாட்டி சும்மா போட்டு விட்ருவாங்களே என்ன.
இல்லாட்டி எல்லாரும் வாரம் போகிறவனுக்கெல்லாம் வழக்கு.
ஓ அடுத்த சில மாதங்களில் பணவீக்கம் வீழ்ச்சியடையும், இலங்கை மத்திய வங்கி தெரிவிப்பு. ம் பதியப்படாத கைத்தொலைபேசிகளை கண்காணிக்க புதிய மென்பொருள். சரி.
ம்.
சாதாரண தர பரீட்சைக்கான நேர அட்டவணை வெளியீடு வெளியிட்டாச்சா சா பதினேழாம் தேதி மார்ச் பதினேழு. அதுக்குள்ள இது வராதோ எலெக்ஷன்கள். மார்ச் பதினேழாம் தேதி தொடங்கி ஒன்பது ஒன்பது நாட்கள் நடைபெறும் இந்த தேர்வு மார்ச் இருபத்தாறாம் தேதி முடிவடைகிறது.
ஒரு நாள் லீவு தருவாங்களாக்கும்.
மார்ச்னா இப்போ எத்தனை இப்போ பிப்ரவரி துவங்க போகுது நம்ம நாலாம் தேதி.
ம்.
ஒரு மாதம் தான் கிடக்கு பிள்ளைகளே, விளையாடுங்கோ தோழி, விளையாடி தெரியுங்க வந்து படிங்க.
ம். படிங்க. <laughs> எனக்கு கீழ ஒரு ஆள் கொமெண்ட் அடிச்சிருந்தது. என்ன சின்னாக்கு ஒரே ஸ்லீப்பிங் மூடா உண்டு.
ஆ தெரியும் விளங்கிட்டா.
ஆ இரவா தான் நித்திரை நான் நேரத்துக்கு. அப்பயும் அப்படித்தான் இருக்குது.
முருகன் இப்படி கதைக்கிறான் பிள்ளைத்தான் இவர் என்ன நிதிரோங்கி கொண்டு இருக்கிறார் என்ன.
ம்.
பாலகிருஷ்ணன் நன்றி, அந்த உறவுக்கு நன்றி, கேட்ட உறவுக்கு.
ம். கேட்டதுக்கு. <laughs> நான் நினைக்கிறேன் லண்டன்ல இருந்தான் போல
பா எங்களை எவ்வளோ கவனிக்கணும் என்ன சந்தோஷமா இருக்கோ இல்லையோ உனக்கு.
ஆ.
பாலகிருஷ்ணன் டி டுவெண்ட்டி தொடர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விக்டோரியன் சனி இரண்டாவது சுற்றுக்கு தகுதி. அது கிடக்கட்டும்.
ம்.
முதலாம் என்னடா இது இவற்றை கலாமணி சார் தெரியுமே உனக்கு.
ஆ தெரியுமா அவரா?
ஓ ஒரு நல்ல ஒரு கலைஞனுடாப்பா அவர். ஒரு அவரை ஒன்று சொல்ல முடியாது அவரை பற்றி. அவரை பற்றி உண்மையாக ஒன்று தனியாக செய்யணும். அவரில் எனக்கு சரியான விருப்பம்.
ஆ.
அவரை பற்றி இருக்கா நான் தனியாக இதை கதைச்சு விடுவோம் என்ன.
ம்.
ஏன்னா உண்மையில் ஒரு நல்ல ஒரு பேராசிரியர் அவர், நல்ல ஒரு அது கேட்கப்படாது என்று சொல்லுவோம் சொல்லி அவர் ஒரு நாடக கலைஞர்.
என்ன படம்? ம். சரி. சொல்ல. ம்.
சும்மா பார்த்தா நீங்கள் சைனீஸ்காரனோ வெள்ளைக்காரனோ என்னன்னு தெரியும்.
ஆ.
அவர் அது ஒரு வடிவு, அவர் ஒரு அழகு.
ஆ.
உனக்கு நீ அவரை நான் ஒருக்கா ஒருக்கா ரோட்ல ஒன்று ஏற்றிட்டு போனேன் அன்பில்.
<laughs> ஆ.
அந்த ஒரு நாள் ஏற்றினாக்காக அவர் நடு கண்டா கதைப்பார்.
<laughs> ஆ.
ம் நல்ல மனுஷன். அது கடைசி கிரியைக்கு என்னால் போக முடியாமல் சரியா நான் கவலைப்பட்டேன்.
ம்.
சுதந்திர நாளை கரிநாளாக அனுஷ்டிக்க அழைப்பு.
ம்.
பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கம். சதுர்த்தி உச்சம். யாழில் நாற்பதனாயிரம் போதை மாத்திரைகள் மீட்பு. அஞ்சு இளைஞர்கள் கைது. என்னடா நேற்று இவர் அமைச்சர் செய்த வானத்திலே போதைப் பொருள் வந்தது ஒன்று இல்லாமல் கதைச்சாங்களே, என்ன உண்மை போய் தெரியும்?
நாற்பதாயிரம் போதும் மாத்திரைகளா?
நாற்பதாயிரம் போதை மாத்திரைக்கோ பின்ன நாற்பதாயிரம் நானூறு நாலாயிரமே நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம். அஞ்சு இளைஞர்கள் கைது.
ம்
என்னண்டாப்பா யாழ்ப்பாணத்தில் இருக்கே பயமா கிடக்குப்பா.
உரிய அனுமதியின்றி அன்றைக்கு அவர் அதுவும் பேருந்து அர்ஜுனான்றதான் வருது. அர்ஜுனா எம்பியாவில் சாட்சியில் காய்ச்சி நிற்க சாமத்தில் ஏதோ பிரச்சனைன்னு வந்து நிற்க அதுக்குள்ளே கொஞ்சம் அதில் ரவுடிகள் போகுதான்.
ஆ.
சொன்னேன் முழுக்க குழு அடிச்சு போட்டு போகுது பாரு, இப்படி எல்லாம் தெரிஞ்சால் என்னடா செய்கிறதுங்க நாட்டேன்று அவருக்கு கதைக்கிறார்.
ஆ.
அப்போ பார்த்தா என்ன செய்கிறடா? புதிய அனுமதியின்றி பதினாறு பனை மரங்கள் தரிப்பு. ஒரு தரம் அதை பற்றி கவனிக்கணும் இல்லையே. அந்த போதைகள் இதுகளை பற்றி பெரியார்கள் கவனிக்கணும். நாங்கள் என்ன திரா காய்ச்சி நேர்றது எங்களுக்கு குடிக்கிறோம் வந்து அடிப்பான்.
பயம் இல்ல கிடக்குங்க. நான் காய்ச்சி போட்டு அப்புறம் ம்.
அதுதானே அவங்களும் எங்களுக்கு அடிப்பாங்க. என்ன செய்யுது? இலங்கை கடற்படை கடற்பரப்புக்குள் நுழைய எந்த படகுகளுக்கும் அனுமதி இல்லை. பாதுகாப்பு அமைச்சு அதிரடி. இனி துலஞ்ச தான் கவனமாக இருக்கும். அத்தியாவசிய பொருட்களுக்கு நிர்ணய விலைகள். மணிவிழா வாழ்த்தாருக்கு செல்ற தெரியலையால இஞ்சால பார்ப்போம். சு பெரிய எழுத்தாளர் பாரதம்.
ம்.
கும்பமேளா சன நெரிசலில் சிக்கி பதினஞ்சு பேர் உயிரிழப்பு. உத்தரப்பிரதேசத்தில் சோகம். இது அவனவன் ஏதோ சாகிறான், இது சன நெருக்கிறான்.
என்ன
மகா கும்பமேளா கொண்டாட்டத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி பதினஞ்சு பேர் உயிரிழந்ததாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் இந்த மகா கும்பாபிஷேகம் பன்னெண்டு முறை நடக்கிறது தெரியுமோ? இதுலேயே ஒருக்கா தம் இங்கே எங்க தமிழ்நாட்டிலேயே ஒருக்கா செ செத்தது தெரியுமோ ஆக்கள்? இந்த ஜெயலலிதா ஆட்சி இருக்கேக்க இப்படி ஒரு கும்பா இது ஓ இது உத்தர உத்தரப்பிரதேசம்.
இது என்ன ஐயா அங்க டில்லி பக்கமா? ஆ.
ஓ கொண்டாட்டமானது உத்தரப்பிரதேச மாநிலம் பிரியாக்ராயில் கடந்த ஜனவரி பதிமூன்றாம் தேதி ஆரம்பமாகியது. நாற்பது நாட்கள் நடைபெறுமா பத்திய.
ம்.
இதுவரை பதினஞ்சு கோடி பேர் வந்திருப்பதாக தெரிவி பதினஞ்சு கோ பாடு என்னடாப்பா அஞ்சு பேர் சனத்தை பத்தியோ அந்த இந்த என்ன தேன் பூச்சி மாதிரி என்ன கடவுள்.
ம். மலை மாரி இருக்கு. ம்.
காயமடைந்தவங்க மருத்துவமனை சிகிச்சை பெற்று வருகிற ஒரு ஆள் விழுந்தா ஓமடா கும்பாபிஷேகம் பன்னெண்டு வயதுக்கு வரியது ஒருவர் நடக்கிறது கும்பாபிஷேகம்.
என்ன கோயிலா அது? ஆ.
பலி எண்ணிக்கை மேலும் உயர். ஒரு ஆள் விழுந்தா ஜோதிச்சு பேர் மிச்ச பேர் முழுக்க மிச்சம் தான் போவான் தெரியுமா? கடவுளே இந்த நல்லூருக்கே விழுந்தா உடம்பு அது தேர் திருவிழாக்கு. தென்கொரியா விமானம் தீப்பிடித்து வெளியேற்றப்பட்ட நூற்றி எழுபத்தி ஆறு பயணிகள் தப்பிட்டாங்களே என்ன நல்ல.
ஆ தப்பிட்டாங்க. ம்.
நூற்றி இருபது நாட்கள் நீருக்கடியில் வாழ்ந்து உலக சாதனை.
நான் கீழ இருந்திருக்கிறார் நீருக்கு அடியில.
ஓ நீருக்கடியில் இருக்கட்டும்.
ம்.
அமெரிக்காவுக்கு தீங்கு விளைவிக்கும் நாடுகளுக்கு வரி விதிக்கப்படும். ட்ரம்ப் எச்சரிக்கை.
ஆ.
என்ன விளையாட்டு வர்றீங்கல்ல, தெரியுமா உங்களை பற்றி? வித்திச்சு விட்ருவான்டா.
<laughs>
ஆள் பெரிய விளையாட்டு தான் மட்டும் இருக்குது. என்ன நடக்க போகுது ஐயா? அவ என்னடா என்னடா நாங்கள் சொன்னாங்க, அவ சொன்னது நடக்க வேண்டும்.
பாபா பங்கா.
ஆ பாபா வாங்க சொன்னதுக்கு இது பெற்ற கோபங்களும் கொஞ்சம் பிரச்சனையாக தான் கிடக்குது. கொஞ்ச நாளைக்கு இது சேட்டா பற்றி தர மாட்ட மாதிரி கிடக்குது கதை.
பாப்போம்.
என்ன மற்றவங்க பொழுத்து விட்ருவாங்களே என்ன கோபம் தான் காட்டவில்லை.
ம்.
தொடர் போராட்டங்களால் செர்பியா பிரதமர் ராஜினாமா செய்ய முடிவு. சீன புத்தாண்டு கோலாகலமாக ஆரம்பம். சரி சரி.
சீனாவில ம் இந்த டைம்ல போகணும் வீடியோ எடுக்க.
ஓ நல்லா இருக்கும். இவர் போவார், நானும் போவார் சந்துரு.
சந்திரனா போனாலும் போ.
அவர் சும்மா போயிடுது என்ன, நாங்கள் உள்ள முன்னத்தி போகிற மாதிரி கிடக்குது ஆள்.
ஆ போய் ம்.
சீனா ஜப்பான் பர்மாண்டு போகுது.
இறங்க தானே நானும் போனோம் பார்ப்போம். போனாலும் போவேன்.
நாங்கள்
ம். <laughs> ம்.
புற்றுநோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும், சர்வதேச புற்றுநோய் ஆராய்ச்சி நிறுவனம்.
ம்.
ஏன் இப்போ குளிசை வந்துட்டு சொன்னாங்களும் இன்னும் விடையிலையோட வழியிலே ரஷ்யா கண்டுபிடிச்சோண்டு.
சர்வதேச சர்வதேச ஆய்வுன்னு சொல்றீங்க என்ன?
ஓ அது என்னன்னு தெரியல என்ன.
ம்.
இலங்கை போக்குவரத்து சபை தலைவர் ராஜினாமா இ போசா. இந்த நகைச்சுவை தெரியுமா தம்பி?
ம்.
இதே தம்பி இதில் இ போசான்னு கண்டு கடை ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போய் கேட்டேன், இது என்ன மாதிரி என்று.
ம்.
இல்லை அண்ணா, இது இது போகிறது சந்தேகம், அதான் இ போசா, இது போகிறது சந்தேகம், நீங்கள் மற்ற பகுதியில் இருந்து கொண்டு என்ன.
ம்.
ஆ சரி தம்பி என்ன விட நாளைக்கு வரைக்கும் போனேன்.
<laughs>
இது என் தம்பி இ போசான்ட்டுடார். ம் கனிய மணல் அகழ்வு ஜனாதிபதியுடன் கலந்துரையாட நடவடிக்கை எடுங்கள், ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கோரிக்கை. மன்னார் மாவட்டமா?
ஆ.
காணிகளை விடுவிக்க கோரி ஆளுநருடன் மனு கையளிப்பு. வேலையற்ற பட்டாரிகள் கவனஈர்ப்பு போராட்டம் நேற்று செய்தவை கச்சேரி முன்னால் செய்தவையாம்.
ஆ.
ஓ இனி நாளைக்கும் இருக்கு விளையாட்டு. பச்சிலப்பள்ளி பிரதேச சபையின் பச்சிலை மலர் வெளியீடு. எங்கள் ஆளுநர் ஐயா போயிருக்கிறார். என்ன
புள்ளைகள் பாவம் என்ன?
பாவம் தான் இன்னும் தெருவில் இருக்கு. அதுதான் சொல்லுவோம். நேற்று மாஸ்டர் எனக்கு சந்திச்சார். அவர் சொன்ன தான் படிப்பிக்க இப்போ பொறியியல் எல்லாத்துக்கும் சொல்றதாம், ஆர்ட்ஸையும் கொமர்ஸையும் விட்டுட்டு வேறு எதுவும் படிக்கணும், அதை படிச்சுட்டு ரோட்டில் இருக்காது எங்கே போய் வேலை வேணுமெண்டு படிக்கிற ஐசிடியை படிக்குங்கோ, அல்லது ஏதாவது தொழில், அதான் தொழில் சம்மந்தமானதை படிக்குங்கோ, அல்லது டாக்டருக்கு போங்க, இன்ஜினியருக்கு போங்க, அதெல்லாம் உடனே வேலை கொடுத்துருவாங்க.
ஆ. ஆ.
இது சும்மா ஆர்ட்ஸையும் கொமர்ஸையும் படிச்சுட்டு போய் ரோட்டில் இருக்காதீங்கன்னு தான் சொல்லி சொல்லி படிப்பிக்கிறதா வந்து சொன்னேன். நான் நல்லா தான் சொல்கிறேன், உண்மையாக தான் பிள்ளைகள் கேட்குதோன்னு கேட்டேன்.
<laughs> பிரியோசனம் இல்லாத படிப்பு என்ன?
அப்படி கிடக்கு விஷயம். ம் ஓ உண்மைதான். பாவங்களேன், அது ரோட்டில் அந்த வெயிலுக்கு நின்று காஞ்சி ஒன்று நிற்குது, சாப்பாடும் இல்லாமல் பெரிய படியாக கிடக்குது.
ம். ம்.
அதோடைய கிளிநொச்சி குளம் குளத்தை சுற்றுலா மையமாக விரிவாக்க ஆராய்வு. அதுதானே. மணல் கடத்திய மகேந்திரா மட்டக்கி பிடிப்பு. மகேந்திராவிலே கடத்திக்கிறாங்க சின்ன மனசு மகேந்திரா என்ன.
ம்.
இந்த அனுர அரசின் வாய்ச்சொல் வாக்குறுதிகளை நம்பி வாக்களித்த மக்கள் ஏமாற்றப்பட்டுள்ளனர்.
ம்.
அரசின் மெத்தன போக்கை கடுமையாக சாடுகிறார் சைத். அது அவர் எதிர்கட்சி தலைவர் சொன்னால் அதை கணக்கில் எடுக்கல.
ஐயா.
அது என்ன, அது சும்மா கதைப்பினம் என்னடா.
ம். <laughs>
ஆனால் அரசாங்கம் கொஞ்சம் என்ன கொஞ்சம் கொஞ்சம் உஷாராகணும் என்ன. அடையாள அணிவகுப்பின் பின்னர் மன்னார் இரட்டை படுகொலை சந்தேக நபர்களின் மறியல் நீடிப்பு. மன்னர் நிதி இணக்க சபையை நிறுவுவதற்கு தீர்மானம். இந்த அத்துமீறி மீன்பிடி பதினோரு இந்திய மீனவர்களுக்கும் பத்தாம் தேதி வரை மறியல். இது என்ன பேருந்து நடந்தது இப்போ சுட்டோக்கு பிறகு பொதுக்கூட்டம்.
புடிச்சாங்களோ? ம். எப்ப உண்டு.
டி என் ஏ முக்கியஸ்தருக்கு டிஐடியினர் அழைப்பாணை. இலங்கை தமிழரசு கட்சியின் டிஎன்ஏ என்ன மத்திய செயற்குழு உறுப்பினர் பீட்டர் இளஞ்செழியனுக்கு பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினால் சிஐடி அழைப்பாணை கொடுக்கப்பட்டுள்ளது.
ம்.
அது என்ன இப்போ ஒரு ஆள் போட்ட பாவம்.
ம்.
ஒரு குருவும் குறைஞ்சிட்டது. சரி, இத்துடன் நாங்கள் செய்திகள் முடிவடைந்தது. நாங்கள் விடைபெற்றுக் கொண்டு ஆசிய தலையங்கத்தில் சந்திப்போம். நன்றி.
வணக்கங்கள்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.